Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் உலகளாவிய ரீதியில் அரசியல் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருப்பதாக டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் தெரிவிக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய செயல் சரியானது அல்ல, வெனிசுலா என்ற நாட்டினுடைய இறைமையை மதிக்காது நடந்த ஒரு செயல் என்று பாப்பரசர் அமெரிக்கா மீது கண்டனம். இதுபோல உலக தலைவர்கள் அதிருப்தி, ஆனாலும் அந்தந்த நேரத்தில் சுயநலத்திற்காக பல்டி, இவை அனைத்தையும் உள்ளடக்கியதாக மலர்கின்றது இந்த செய்தி. டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் உலக அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும், இதில் அவர் சொல்லி இருக்கின்ற ஒரு வாசகம்தான் ஆபத்திலும் ஆபத்தான வாசகமாக இருப்பதாக ஆய்வாளர் கிறிஸ்டியன் மௌரிட்சன் சொல்லுகின்றார். இதற்கு பெயர் டொன்ட்ரோ டாக்ட்ரின் என்பதாகும். இதை அமெரிக்காவினுடைய நியூயார்க் போஸ்ட் என்ற பத்திரிகை சென்ற ஆண்டிலேயே வெளியிட்டது. இந்த டொன்ட்ரோ டாக்ட்ரின் என்பது இது டொனால்ட் ட்ரம்ப் என்பதை குறிப்பதாக இருக்கின்றது. கனடா, கிரீன்லாந்து, மெக்சிகோ குடா, வெனிசுலா என்று அனைத்தும் அமெரிக்க அதிபரினால் சரிக்கப்படும் என்பதை இந்த வரைபடமும் டொனால்ட் ட்ரம்பும் காட்டியது. அந்த விவகாரம்தான் இப்பொழுது முன்னுக்கு வருகின்றது. 1823ஆம் ஆண்டு எழுதப்பட்ட மொன்ட்ரோ டாக்ட்ரின் என்கின்ற ஓர் ஒப்பந்தம் தென் அமெரிக்க நாடுகளுக்கு உள்ளே அமெரிக்காவை தவிர வேறு யாரும் அதிகாரம் செலுத்தக்கூடாது, சிறப்பாக ஐரோப்பிய நாடுகள் தலை வைத்தும் படுக்கக்கூடாது, அதுபோல ஐரோப்பாவிற்குள் அமெரிக்காவும் வரக்கூடாது என்று எழுதப்பட்ட ஒரு ஒப்பந்தமாகும். ஆனால் இன்று தென் அமெரிக்காவை ஆட்சி செய்து கொண்டிருப்பது சீனா தான். சீனாவினுடைய பொருளாதார நடவடிக்கைகளும் முதலீடுகளும் அமெரிக்காவை கடந்து பெரியதாக இருக்கின்றது. எப்படி ஆப்பிரிக்காவை சீனாவிடமும் ரஷ்யாவிடமும் அமெரிக்கா பறி கொடுத்து விட்டதோ அதுபோல தென் அமெரிக்காவையும் பறி கொடுக்கின்ற நிலையில் இந்த விவகாரம் ஆரம்பித்து டொன்ட்ரோ டாக்ட்ரின் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக உலகத்தின் மேற்கு பகுதியாகிய வட அமெரிக்கா, தென் அமெரிக்க பகுதிகளிலே அமெரிக்காவை தவிர வேறு யாரும் உள் நுழைய முடியாதவாறு பாதுகாக்கின்றது இந்த திட்டம். இதன் மூலமாக அனைத்தும் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் வரும் என்ற பொருளை குறிக்கின்றது. இந்த விவகாரத்தை டொனால்ட் ட்ரம்ப் இந்த படை நடவடிக்கைக்கு முன்னர் கூறி, இதை நாங்கள் இவ்வளவு காலமும் மறந்துவிட்டோம், இனிமேல் மறுபடியும் நினைவுக்கு கொண்டு வருகின்றோம் என்று தெரிவித்திருந்தார். எனவேதான் இந்த விவகாரம் பெரும் ஆபத்தாக மாறப்போகின்றது என்றும், டென்மார்க்கிற்கு சொந்தமாகவும் கிரீன்லாந்து மக்களினுடைய உரிமைக்கு சொந்தமாகவும் இருக்கின்ற கிரீன்லாந்து பறிபோக போகின்றது. ஏனென்றால் அமெரிக்க அதிபரினுடைய நிர்வாகத்தின் உள்ளே இருக்கின்ற நிர்வாக தலைவரின் மனைவி ஒருவர் கிரீன்லாந்து முழுவதையும் அமெரிக்க கொடியால் அலங்கரித்த ஒரு படத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதை அமெரிக்காவிற்கான டேனிஷ் தூதுவர் எதிர்த்தும் இருக்கின்றார். இது அடுத்த பாய்ச்சல் கிரீன்லாந்தை நோக்கி அமையப் போவதை காட்டுகின்றது. மேலும் வெனிசுலாவில் மடுரோவினுடைய நீக்கத்தை பெரும்பாலானவர்கள் எதிர்க்க மாட்டார்கள். அவர் பதவியில் இருப்பதில் பயனில்லை, அந்த நாட்டை குட்டிச்சுவராய் அவரே பொறுப்பு என்பதனால் அவரை தென் அமெரிக்க தலைவர்கள் யாரும் மதிப்பதும் இல்லை, அவர்களுடன் அவருக்கு உறவும் இருப்பதும் இல்லை. இதனால் அவர் ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் அது அல்ல இங்கு பிரச்சனை. ஒரு நாட்டை அதனுடைய ஈகத்திற்கு முரணாக அந்த நாட்டினுடைய அதிபரை கைது செய்திருப்பதுதான் அமெரிக்க அதிபர் குறிப்பிட்ட டொன்ட்ரோ டாக்ட்ரின் ஆகும். இதன் மூலமாக அனுமதி இல்லாமல் நாடுகளுக்குள் நுழையப் போகின்றார்கள் என்பது அபாய சங்கொலியாக இருக்கின்றது. இதே பாணியில் செலன்ஸ்கியை ரஷ்யா சுற்றி வளைத்து தூக்கி சென்று தங்களுடைய நாட்டு நீதிமன்றத்தில் விசாரித்து சிறையில் தள்ளினால் என்ன செய்வது? அதுபோல சீனா தைவானில் திடீரென அதிரடி நடவடிக்கையை செய்து தைவானினுடைய அதிபரை கைது செய்து தன்னுடைய நாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி குற்றவாளியாக தீர்ப்பளித்தால் என்ன செய்வது? இது போன்ற வேலைகள் பல இடங்களில் நடக்க தொடங்கினால் நீதிதான் எங்கு செல்வது, உலகத்தை தான் எப்படி ஆட்சி செய்வது என்ற பெரும் சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுதான் இந்த கைதில் இருக்கின்ற பிரச்சனை என்று அவர் கூறுகின்றார். ஆனால் அவர் கூறாத ஒரு செய்தியும் இருக்கின்றது. வெனிசுலா மீது அமெரிக்கா பாயப்போவதை சில வேளை ரஷ்யா அறிந்திருக்கலாம். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய ஒரு பொய்யான தகவல் என்று கூறப்பட்ட விவகாரம், அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்ற பொழுது உக்ரைனினுடைய 91 ஆளில்லா விமானங்கள் ரஷ்ய அதிபரனுடைய கோடைகால இல்லத்தின் மீது தாக்குதலை நடத்தி அவரை கொல்ல முயன்றதாக முதல் செய்தி. அதன் பின்னர் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் உக்ரைனிய அதிபர் இனி வெளியில் நடமாட முடியாது என்று எச்சரித்தார். எனவே ரஷ்ய அதிபரனுடைய உயிருக்கு உலை வைக்க முயன்ற ஒருவரை நாங்கள் கைது செய்கின்றோம் என்று கூறுவதற்கு வாய்ப்பாக இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கலாம். இதே செயலை அமெரிக்கா செய்ய போவதற்கு முன்னர் ரஷ்யா அறிந்தும் இருக்கலாம். நிக்கோலஸ் மடுரோவை நீங்கள் தூக்குங்கள், செலன்ஸ்கியை நாங்கள் தூக்குகின்றோம் என்ற ஒப்பந்தம் ஒன்று இருக்கின்றது என்று யாரும் கூறவில்லை. இருப்பினும் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய இந்த கருத்தோடு இந்த விவகாரத்தையும் ரஷ்யாவில் நடைபெற்ற அந்த நாடகத்தையும் ஒப்பிட்டால் இவற்றுக்கு உள்ளே ஒரு தொடர்பு இருப்பது போன்ற காட்சி படிமம் உருவாவதையும் மறுப்பதற்கு இல்லை. மேலும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, இவர் கியூபாவை சேர்ந்தவர் தான், நல்ல வேளையாக நான் கியூபாவில் இல்லை என்று கூறுகின்றார். எனவே அமெரிக்காவினுடைய பாய்ச்சல் கியூபா மீதும் நடைபெற்றாலும் ஆச்சரியம் இல்லை என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் பணியாற்றுகின்ற கெய்ட் மில்லர் என்கின்ற பெண்மணி கிரீன்லாந்து முழுவதும் அமெரிக்க கொடியை பரவியது போன்ற படத்தை வெளியிட்ட பொழுது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய துணைத் தலைவர் ஸ்டீபன் மில்லரினுடைய மனைவிதான் இப்பெண்மணி. இவர் வெளியிட்ட படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு மேலும் 3 ஆண்டுகள் பதவிக்காலம் இருக்கின்றது. இதற்குள்ளாக கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று ஒரு குழு வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. அந்த குழுவினுடைய நடவடிக்கையை தூண்டுவதற்கு இந்த சம்பவம் துணையாக இருக்கின்றது. இதை உலகம் எதிர்க்காமல் இருக்குமாக இருந்தால் கிரீன்லாந்து இரவோடு இரவாக கைப்பற்றப்படுவதையும் உலகம் பார்த்தும் பார்க்காமல் தான் இருக்க போகின்றது. அதற்கான ஒரு பரிசோதனை முயற்சியாகவும் இது இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இந்த நிலையில் பாப்பரசர் லியோ வெனிசுலாவினுடைய இறையாண்மைக்கு மரியாதை கொடுக்காத செயல் இது என்று கண்டித்திருக்கின்றார். ரூல் ஆஃப் லா என்று கூறப்படுகின்ற சட்ட ஆட்சி குலைந்து போயிருக்கின்றது என்றும் அன்பிற்குரிய வெனிசுலா மக்களின் நலமே முக்கியம் என்றும் கூறியிருக்கின்றார். கடந்த டிசம்பர் மாதமே வெனிசுலாவின் மீது ராணுவ நடவடிக்கை செய்யக்கூடாது பாப்பரசர் லியோ கேட்டிருந்தார் அமெரிக்க அதிபரிடம். இவரும் அமெரிக்காவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்பானியாவினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் இது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் என்றும் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். காரணம், வெனிசுலா மக்கள் வெனிசுலாவிற்கு அடுத்தபடியாக அதிகமாக வாழ்வது ஸ்பானியாவில் தான். இந்த நிலையில் சீனாவில் உள்ள சமூக வலைத்தளங்களில் இதே வேலையை சீனாவும் செய்ய வேண்டும் என்று பலர் எழுதியிருக்கின்றார்கள். 2027க்கு முன்னதாக தைவானை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற சீனாவிற்கு இது நல்லதோர் முன் உதாரணமாக இருக்கின்றது. அமெரிக்கா செய்தால் குற்றமில்லை, நாங்கள் செய்தால் குற்றமா? ரஷ்யா செய்தால் குற்றமில்லை, நாங்கள் செய்தால் குற்றமா என்று சீனா கேட்கலாம். ஆனால் நிக்கோலஸ் மடுரோவை போல இலகுவாக தைவானை கைப்பற்றிவிட முடியாது. மடுரோவினுடைய தேர்தல் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் தைவானில் ஜனநாயக ரீதியாக உறுதி செய்யப்பட்ட அதிபர் அவர். அதேவேளை தைவான் மக்களில் பெரும்பான்மையானவர்கள் சீனாவுடன் இணைய விரும்பவில்லை. மேலும் தைவான் மிக மோசமான பதிலடி ஒன்றை வழங்குவதற்கு காத்திருக்கின்றது. தைவானை கைப்பற்றி விட்டாலும் கூட சீனாவினால் அமைதியாக அந்த தீவை வைத்திருக்க முடியாது. இது தைவான் பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்கா தலையிட்டால் உலக போராகவும் மாறிவிடும். ஆகவே வெனிசுலா பிரச்சனையும் தைவான் பிரச்சனையும் ஒன்றாக இல்லை என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை நிபுணர்கள் கூட இதை சரியாக கணிக்க முடியாமல் தான் இருக்கின்றார்கள். உதாரணமாக டென்மார்க்கின் பிரபலமான படைத்துறை ஆய்வாளர், கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்தினுடைய ஆயுத படைப்பிரிவு ஆய்வாளர் மிக்கேல் வில்பி ராஸ்முசன் காலையில் அமெரிக்காவினுடைய தாக்குதல் நடந்த பொழுது 3 கருத்துக்களை கூறினார். பொதுமக்களினுடைய உயிரிழப்பு, அழிவு நடைபெற்றிருக்கின்றது என்றும், இதன் மூலமாக நிக்கோலஸ் மடுரோவிற்கு ஒரு ஒருமித்த உள்நாட்டு செல்வாக்கை ஏற்படுத்த போகின்றார்கள் என்றும், இதை தவிர இதில் புதுமையாக எதுவும் நடைபெறாது என்றும் குறிப்பிட்டார். பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் கைது செய்யப்பட்டு விட்டார் என்று அறிவித்தவுடன் தனக்கு வாய் பேச முடியவில்லை என்றும், டொனால்ட் ட்ரம்ப் சிறப்பாக செய்திருக்கின்றார் என்றும் அவர் மாறி இருக்கின்றார். எனவே இதில் ஒரு நேர்கோட்டு கருத்தை பெரும் பெரும் ஆய்வாளர்களினாலேயே சொல்ல முடியாமல் இருக்கின்ற அளவிற்கு உலகம் ஒரு அரசியல் நிலநடுக்கமாக இது இருக்கின்றது. இனி மத்திய கிழக்கில் என்ன நடைபெறப் போகின்றது? இது போன்ற செயல்கள் மத்திய கிழக்கில் அரங்கேறினால் என்ன செய்வது? இப்படியான பல சங்கடங்களுக்கு உள்ளாக விவகாரம் நடைபெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.